அக்காவுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. கிஃப்ட் இல்லை, ஏதோ அப்பா பார்சல் வாங்கியிருக்காரு. இது பொழப்பா போயிட்டுறேன். இது நமக்கு இல்லை, இது வந்து அக்காவுக்கு. இதை பிரித்து பார்ப்போமா? பிரித்து பார்த்துட்டு உள்ளே இதெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருவோம். அக்காவுக்கு அப்பா எத்தனை கிஃப்ட் ஆர்டர் கொடுத்துருக்காரு பாரு. ஃபோன் பண்ணி சொன்னார்ல அப்பா கிஃப்ட் வந்திருக்குன்னு. வேறு என்னென்னு பார்ப்போமா? அவன் வரத்துக்குள்ளே பிரித்து பார்த்துருவோம். ம் பிரித்து பார்த்துட்டு திருப்பியும் அப்படியே பிரிக்காத மாதிரி வச்சுருவோம். என்னடா இது? ஏய், என்ன பாட்டிலுடா? பாட்டிலுடா, ஸ்ப்ரே பாட்டிலுடா. இதெல்லாம் எதுக்கு எதுக்கு கேட்டிருக்கான்னு தெரிலையே. இந்த இதுடா தம்பி, தன்னை எண்ணெயை ஊற்றி இப்படி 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 சீவறதுக்கு, இந்த எண்ணெய் உள்ளே இறங்குற மாதிரி தடவுறதுக்கு. எவ்வளவு இது? மூணு பாட்டிலு நூறுரூபா, நைன்ட்டி ஃபோர் ருபீஸ். மூணு பாட்டிலு நைன்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். பரவாயில்ல. வெளியில் வாங்கினோம்னா ஒரு பாட்டிலு முப்பது ரூபாய்ங்களா? கரெக்டாக தான் இருக்குது, முப்பது ரூபா. இது வந்துட்டு இது என்ன? இது ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்கள்ல, என்ன ஆயில் ஸ்ப்ரே. அது பயமாக இருக்கடா உனக்கு ஒன்றும் இல்லை. இது அவ்வளோதான். இந்த மூணு ஸ்ப்ரே தான் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? ஆ இது வந்து இதை வச்சு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? என்ன தான் வாங்கிட்டு வருவாங்க புதுசு புதுசு புதுசாக. ஒருவேளை இது உனக்கா இருக்குமோ? என் கேட்குற இந்த கிஃப்ட்டு உனக்கா இருக்குமோ? இது வந்து அக்காவுக்கு இந்த கிஃப்ட்டு. இது உனக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்றதா இருக்குமோ? ஏதாவது சாப்பிட்றதா இருக்கும். ஆ உள்ள கேக் எதுவும் ஆர்டர் கொடுத்துருக்காரா அப்பா? ம் என் கேட்குற அப்பா கேக் ஏதாவது ஆர்டர் கொடுத்துருக்காரு தம்பி. யாருக்கு? உனக்கா எனக்கா? இந்த கே இதில் இருக்க கேக் இருக்குன்னு வச்சுக்கோ. இது உனக்கா எனக்கா? இதில் இருக்க கிஃப்ட் யாருக்கு? யாருக்கா இருக்கும்? இது யாருக்கா இருக்கும்? உனக்கா? இது ரெண்டு பேருக்குமே இல்லை. நீ ஏமாந்து போயிட்ட. பௌ பௌ. அந்த அட்டையில் ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கு மாதிரி உட்காரு, நீ உட்காரு. ஆ அட்டை கிடையாது, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, உட்காரு. Sit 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 sit. ஆ இது வந்து இது வெறும் அட்டை. இதில் தான் கிஃப்ட் இருக்குது. ஆனால் இது உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை. அந்த அக்கா காரி இருக்காளே, ஒரு அக்கா காரி, அவ அதை நம்ம என்ன செய்யறோம் பாரு. நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏமாத்திட்டு அவளே எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். இது அப்பா கொடுத்துருக்காரு, அவளும் வாங்கலை. இந்த அப்பாவுக்கு தான் வேற வேலையே இல்லை. அந்த பிள்ளைக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுத்து ஏமாற்றி படிக்கணும்னு பார்க்குறாரு. அது எங்கே படிக்குது? அது படிக்கவும் படிக்கவும் படிக்கும்னு கிஃப்ட் கிஃப்டாக வாங்கி கொடுக்குறாரு. நமக்கு மட்டும் யாரும் வாங்கி கொடுக்கல. ஏய், நான் இதுவும் பாட்டில் நினச்சேன்டா. ஐயோ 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 ஐயோ, செம்மையா இருக்கே இது, நல்லா இருக்கே. உனக்கு பிடிச்சிருக்கா? ஐயோ, இது பொம்மை. இந்த பொம்மை அதுல உள்ளது இல்ல, அதுல இல்ல, வேற இல்ல. இங்க இருக்கு. இது வேணுமா? இது வேணுமா? சரி சரி, அடம் பிடிக்காத, தரேன். அம்மா தரேன் தரேன், நீ அடம் பிடிக்காத, தரேன். சரி தருவேன் தருவேன். ஐயோ ஐயோ, இதுக்கெல்லாம் அடம் பிடிப்பேன். நான் தரேன். சரி சரி, பாட்டிலெல்லாம் பற பறக்க விட்டேன். ம் சரி, நான் தரேன். ஏன் உட்கார், ஏன் உட்கார், தரேன். ஐயோ, இந்த பொம்மைக்கு எப்படி அடம் பிடிக்கிறது? இது அக்காவுக்கு, அக்கா வந்து பார்த்துட்டு கொடுப்பா உனக்கு. உனக்கு உத தான் கொடுப்பா. இதை நீ கேட்டீங்கன்னா உத கொடுப்பா. அப்புறம் அந்த கவர் எடுத்துக்கோ, அந்த கவர் எடுத்துக்கோ. வேண்டாமா, கவர் தான் எடுத்துக்கணும் நீனு. இதெல்லாம் கேட்டீங்கன்னா அக்கா திட்டுவா. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? இந்த பையன் அடம் பிடிக்கிறானே, இதில் என்ன இருக்கு? இதை எங்கேயாவது பார்த்தோன்னா எங்கேயாவது இது என்ன இருக்குன்னு பார்க்க விடுறியா? என்னதுடா அது? இது என்ன பண்ணணும்னு தெரியலையே. சவுண்டு வரல, சவுண்டு வரலையே. ஏன் கையும் காலையும் வச்சுட்டு பேய் மாதிரி இருக்குடா அது. இது எதுவாக இருந்தாலும் அவளே வந்து பார்த்துக்கட்டும். நமக்கு நேரப்பா கவரை கிழிச்சிட்ட. கவரில் என்ன இருக்குது? கவரில் என்னடா இருக்கு? தூக்கிட்டு போயிட்டியா? அக்கா வரட்டும், அக்கா வரட்டும். அது அக்கா கிட்ட சொல்கிறேன் நான். இதை வச்சிடுறோம்ல. இது என்ன செய்யணும்? இது எதுக்கு? இது என்னன்னு தெரில. இது உள்ளே வச்சிடுறேன் நான். அவ வந்தோடனே பார்த்துக்கிட்டோம். ஒன்றும் புரியல. கிஃப்ட்டு ஆர்டர் கொடுத்து கிஃப்ட் வாங்கி வச்சிடுறாங்க. நம்ம தெரியாமல் பிரித்து பார்க்கணும். அவங்க ஏதாவது தெரிஞ்சா தானே பிரித்து பார்க்குறது. போ, அவளே வந்து பார்த்துக்கோ. அக்கா சைக்கிளில் எங்கேயோ போயிருந்தா வந்துட்டா. வந்துட்டா அக்கா வந்துட்டா.
அக்கறை.
மாட்டிக்கினார் ஒருத்தர்.
ஓய் அக்கறை, அக்கறை, குளிச்சியா?
எல்லாத்தையும் பிச்சு போட்டு வச்சிருக்கான்.
குளிச்சியா? நீ சொல்லு, குளிச்சியா? நீ சொன்னாதான் நான் விட்டு விளையாடுவேன். குளிச்சியா? சொல்லு, குளிச்சியா இல்லையா? குளிக்கலையா? சரி, ஓகே.
குளிக்கல.
இல்ல, குளிக்கல. என்ன இந்த கவர்லாம் பிச்சு போட்டு எனக்கு?
அச்சச்சோ அச்சச்சோ, நான் இல்லப்பா, நான் இல்லப்பா, நான் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லப்பா.
ஏ, என்னாச்சு?
காக்கிறதா எல்லாம் காக்கிறதா, நான் இல்லை, நான் இல்லை.
ஏ, என்ன கவர்லாம் வேற வந்திருக்கு?
கவரு ஏதோ யாரோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க யாருக்கோ.
என் பேருக்கு தான் வந்திருக்கு.
உன் பேருக்கு தான் வந்திருக்கு. எதுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன இருக்குதுல?
என்கிட்ட சொல்லாமலே நான் உங்கள் அப்பாவும் சேர்ந்து ஆர்டர் கொடுக்குறீங்க.
அவன் எதுக்கு பின்னாடி போய் உட்காந்துருக்கான் மறைஞ்சுக்கிட்டு?
அவன் ஒன்று கேட்டான் என்கிட்ட அடம் பிடிச்சி, நான் கொடுக்கல. இதா எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு போயிட்டார் அண்ணன் கோச்சிட்டு. நீ கொடுக்குறேன்னு சொல்ல வருவான்.
அக்கறை எங்குடியா?
இந்த பேர்
இங்க உட்காரு, இங்க உட்காரு.
தீஞ்சு போன கவர் ஏதாவது இருந்தா தரேன் அப்புறமா.
பார்த்தியாடா, அப்போ கூட பாரு கிழிஞ்ச கவர் தரேன்றா.
உட்காரு உட்காரு, சிட் டவுன் சிட் டவுன்.
ஆ எப் நமக்குன்னு எதுவும் கிடையாது.
இந்த மூணு பாட்டில் வந்துருக்கு.
மூணு பாட்டில் இருக்கு.
ஏம்மா ஏன் இதை நீங்க எதுக்கு கிழிச்சிங்க நான் வரத்துக்கு முன்னாடி? அதுவும் எப்படி?
நான் இது நான் இல்லை, அவன்தான் என்கிட்ட என்னமோ இதில் ஒன்று இருந்துச்சு, அதை கேட்டான். நான் கொடுக்க முடியாதுன்னொன்னா அதுக்கு தான் இவ்வளோ அக்கப்போர் பண்ணி கிழிச்சு தூக்கி போட்டு போயிட்டார் அண்ணன். எதுக்கு இந்த பாட்டிலு?
இது வந்து எண்ணெய் தேய்க்கிறதுக்கு, இப்படி வச்சு தேய்க்கிறதுக்கு.
சரி, அது தெரிஞ்சிச்சு, அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு.
இது வந்து இந்த இடத்துல தானே எண்ணெய் தேய்க்க முடியும், இந்த இடத்துக்கு என்ன பண்ணுறது?
ஆ, அடி பக்கத்துக்கு.
அதனால இது வந்து ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சிக்கிறதுக்கு.
ஆ, அங்கே ஆ
இது வந்து அப்பாக்கு.
இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் அடம் பிடிச்சிட்டு இருந்தான். பேப்பருக்கு பேப்பர் வயிற்றுக்குள்ளே போயிட போதே. சரி, பாட்டில் ஓகே. இந்த இது என்ன? இது எதுக்கு உங்கள் அப்பா ஆர்டர் கொடுத்தாரு?
இதுவா?
ஆ, இதில் எனக்கு ஒன்றுமே புரியல. இது எதுக்குன்னு தெரியல, என்னத்துக்குன்னு தெரியல. நீ தான் சொல்லியிருப்ப கண்டிப்பாக. நீ சொல்லாமல் உங்கள் அப்பா எதுவுமே ஆர்டர் கொடுக்க மாட்டார். இது எதுக்கு உனக்கு?
அப்பா எப்போ ஆர்டர் கொடுத்தாங்க எனக்கே தெரியாது. நான் முன்னாடி சொன்னது அவ்வளோதான். இப்போ வந்து என்னன்னா, இது டிவியில் ஒரு ப்ரோக்ராமில் வந்துச்சு.
ம், எந்த எந்த ப்ரோக்ராமில்?
ஆமாம், இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சேனலோட ப்ரோக்ராமில் வந்துச்சு.
நம்ம இன்டர்நேஷ்னல் சேனல்லாம் பார்த்ததே கிடையாது. எந்த சேனலு? ஸ்டார் சேனலா?
ஆமாம்,
அடி பாவி, அதான் இன்டர்நேஷ்னல் சேனலா? சரி.
அதில் வந்து நல்லா இருந்துச்சா, அதனால அது அது முன்னாடி சொல்லியிருந்தேன்.
ஆ, அதில் எப்போ வந்துச்சு? எந்த சேனலில் என்னத்தில் வந்துச்சு? நான் பார்த்ததே இல்லையே இதெல்லாம்.
இந்த இருக்கு பத்தியா, எவ்வளோ அழகா இருக்கு ஒரு
அது தெரியுது. என்னது அது?
எவ்வளோ அழகா இருக்கு பத்தியா, என்ன பத்தியா?
அது அழகா இருக்கு, நான் பார்த்துட்டேன் நான் முன்னாடியே. அது அழகா இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இதை வந்து அப்படியே வச்சா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ
அதனால நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா, இது எல்லாத்தையும் டெஸ்ட்டு
ஆ ம் தம்பி, நீ ஏன் இங்கே லைட் ஆஃப் பண்ண போறியா?
இந்த லைட்டையும் ஆஃப் பண்ணிடுவோம். ஆமாம்,
ஃபுல்லாக பயப்பட போகிறான். ஆ, ஐயோ,
லைட் ஆஃப் பண்ணியாச்சா? இப்போ பாரு அதை சேர்த்த.
ஏய் நைட் லேம்பா அது?
ஆமாம்,
நைட் லேம்ப்பு. ஐ சூப்பர், செம்ம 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 செம்மையா இருக்கு தங்கம்.
இங்கே பத்தியா ஆக்கர் முடிஞ்ச பத்தியா?
அழகா இருக்குடி தங்கம். புள்ள பயப்படுறாண்டி,
பயப்படா அக்கா குடியா.
பயந்துட்டு ஓடிட்டான். இங்க வாடி செல்லம். ஏய் நல்லா இருக்குப்பா.
இதுதான் அது,
ஏய் இது வந்துட்டு இந்த பிரியங்கா ஒரு ப்ரோக்ராம்ல காமிச்சாலே அதானே இது?
அதேதான்.
இவங்களுக்கு இதே வேலையா போச்சு. நல்லா இருக்குப்பா அது.
இது வந்து அடியில் ஒரு பட்டன் இருக்கும்,
ஆனா அவ காமிச்சது வந்து கை வச்சு அமுக்குனா எரியறது தானே அது? பெறலாதுங்க ஏதாவது.
இந்த அடியில் ஒரு பட்டன் இருக்கும்.
சரி.
இந்த பட்டன் அமுக்கிறது தான் ஆனு.
ஆ
இதை ரெண்டு தடவை, இது ஃபஸ்ட்டு டைம் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும்.
ஆ
செகண்ட் டைம் ப்ரெஸ் பண்ணால் இங்கே தேர்ட்டி மினிட்ஸ்க்கு எரியும். டைமர் இது தேர்ட்டி மினிட்ஸ்க்கு எரியும்.
டைமிங் அது. ஆ ஆ
மூணாவது தடவை அமுக்குனா ஆஃப் ஆகிடும்.
இப்போ விளம்பரம் பண்ணது அவளா இல்லை நீயா?
யாரையாவது வச்சுக்கோ.
ஆ, அவளுக்கு பாட்டுக்கு விளம்பரம் பண்ணுறேன்னு பண்ணிட்டு நம்ம க காசை கரியாக்கிறதுக்கு பார்க்குறாங்க. லைட்டை போடு முதல்ல.
வேற
ம் இங்கே பாரு, புள்ள பயந்துட்டு போய் எங்கே ஒளிஞ்சு படுத்துருக்கிறது பாரு. இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, இது சும்மா லைட்டு தான்ப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா. இங்கே வாங்க, நீ அம்மாட்ட விடியா, நீ வா, அம்மாட்ட வா, இங்கே வா. ஆ நீ வா, இங்கே வா, நீ பயப்படக்கூடாது, இங்கே வா. அம்மா இருக்கு, அம்மா உன்னை காப்பாற்றிடுவேன். என் தங்க பிள்ளை அம்மா. ம் ம் நம்ம இப்போ வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காரு, உட்காரு. அது அம்மாவோடது. ஆ இது எதுக்கு தெரியுமா வாங்கியிருக்காங்க? நீ சொல் பேச்சு கேட்கலன்னா இந்த பொம்மையை அடிப்பாங்க. இந்த பொம்மை உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நீ சொல் பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா? கேட்பியா கேட்க மாட்டியா? ஆ கேட்க கேட்பியா? சரி, நீ கேட்கலன்னு வச்சுக்க, இது என்ன தெரியுமா செய்வேனா? எப்படி அடி பிச்சு புடம் பிச்சு இதை நான் அடிப்பேன்.
ஐயோ
நீ சொல்ல வேண்டாமாடி. இங்க பாரு, இப்ப நீ வரலன்னா இதை அடிப்பனா. இங்க வந்துட்டியா?
விட்டா.
அடிக்கிறேன் பாரு, அம்மா அடிக்கிறேன் பாரு. அடிக்க வேண்டாம் மம்மி, அடிக்க வேண்டாம் மம்மி, பாவம் மம்மி. சரி, அச்சோ அச்சோ, அடிக்க வேண்டாம் மம்மி, அடிக்க வேண்டாம் மம்மி, ப்ளீஸ் மம்மி, அடிக்க வேண்டாம் மம்மி.
அச்சச்சோ.
சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, காக்குறேன்.
ஐயோ.
அடிக்க வேணாம், அடிக்க வேணாம். சரி, நான் அடிக்கல அடிக்கல, இனிமே நான் அடிக்க மாட்டேன். இனிமே எக்காரணத்தை கொண்டோம். சரி சரி சரிடி சரிடி சரி. எவ்வளோ தங்கமா இருக்கு வருது உள்ள. இதை அடிக்கிறது அதுக்கு கஷ்டமா இருக்கு, அடிக்க வேண்டாம். நீ அம்மா கிட்ட சேட்டை பண்ணனு வச்சுக்க, அம்மா பேச்ச கேட்கலன்னா இதை நான் அடிப்பேன். ஓகேயா?
இன்னொரு டைமுக்கு
இரு, நீ கேட்க மாட்டியா? கேப்பில? ஆ ஆ கேட்பேன். ஆ பிரைட்டு எப்படி நல்லா இருக்கா? ஒளியிலே தெரிவது இது வந்து அந்த இதெல்லாம் தெரியல, அந்த ஃபேஸ்லாம் தெரியல இல்லை இப்போ. ஆ லைட் ஆன் பண்ணாது. இப்போ கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கு, ப்ளூ. இப்போ ஒரு என்ன சார், பீச் கலர். இப்பயும் blue, violet, red, orange, red, off.
violet, red, red, ஆஃபாச்சு.
இப்போ பிரைட். ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு லைட்டு. என்ன ரேட்டுங்கிறது தெரியல, அப்பா வந்தால் தான் தெரியும். லைட்டை போடுங்க. கரண்ட் லைட் இல்லாதப்போ போயிடுறான் பயந்துக்கிட்டு. இப்போ லைட் வந்தவன் தான் வந்திருக்கான். ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இது எத்தனை நாளைக்கு இருக்குன்னு தெரில. இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் வந்து எதை வாங்கு அதை வாங்குன்னு போட்டு டார்ச்சர் பண்ண வைக்கிறீங்க. ஸோ பிரியங்கா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஏதோ அந்த ப்ரோக்ராம் பேர் தெரில, ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து பேசுகிறீங்க, சொல்கிறீங்க, அந்த கிஃப்ட்டு இந்த கிஃப்ட்டுன்னு காமிக்கிறீங்க. அதை பார்த்துட்டு இந்த மாதிரி சேட்டைக்கார பிள்ளைங்கெல்லாம் போட்டு டார்ச்சர் பண்ணுதுங்க. அது நல்லாயிருக்கு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு சொல்லி. அதனால தான் அது அப்பயே அந்த ப்ரோக்ராமை போட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னே கேட்டுச்சு, எனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுங்கப்பா வாங்கி கொடுங்கப்பான்னுச்சு. அவங்க அப்பாவும் சரின்னாரு. இப்போ பாருங்கள், கரெக்டாக அதே மாதிரி வந்துருச்சு. கலர் கலராக எரியுது.
நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் விளம்பரம் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்கும். So be careful. பெரிய ஜாஸ்தி விலையெல்லாம் இல்லை. இது ஒரு நூறுரூவா, இது ஒரு நூறுரூவா, அவ்வளோதான். அப்படி தான் ஆர்டர் கொடுப்பாங்க. அதுதான் வாங்கியிருக்காங்க. நல்லாயிருக்கு, வாங்கிக்கலாம். லேம்ப் மாதிரி வச்சுக்கலாம், செவுத்துல மாட்டிக்கலாம், இதில் மாட்டி தொங்க விட்டுக்கலாம். செவுத்துல அடித்தா வேணாம், சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நம்ம பெட்டில் பெட்ரூமில் இதில் வச்சுக்கலாம்ல, ஸ்டாண்டில் அந்த மாதிரி வச்சுக்கலாம்ல.
ம். இது என்னது?
நீ தான் ஆர்டர் கொடுத்த ஒன்று தான்.
நான் தான் வச்சு முதல்ல அதை ஏற்ற கொடு.
இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேபிளில் வச்சுக்கிட்டு போட்டுக்கலாம். ஆன் பண்ணணுமோ?
ஆமாம்.
ம், ஆன் பண்ணால் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தானே இருக்கும். பெட்ரூமில் வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். டாய் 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 டாய்.
போதும் போதும்.
இதோட முடிச்சுன்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்க. இது விளம்பரம்லாம் கிடையாது, நாங்கள் காசு கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். அப்பா ஆர்டர் கொடுத்து பாப்பாக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. விளம்பரத்துக்கு பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க, விளம்பரம்லாம் இல்லை. ஓகே, இதுதான் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு என்னத்தை வாங்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இவங்க சொல்லலாம் மாட்டாங்க என்கிட்ட. ஆர்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும் நம்ம என்னன்னு. அவங்களே பே பண்ணுறாங்க, அவங்களே வாங்கிக்கிறாங்க. எனக்கெல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என்ன தெரியுமா வாங்கி கொடுப்பாங்க? குண்டான், பாத்திரம், கரண்டி, கிண்ணம், இதுதான் என்னோடது, எனக்குன்னு வாங்கி கொடுப்பாங்க. என்னமோ பண்ணட்டும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.